மதுரை ஆட்சியர் அலுவலகம் முன்புறம் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் இடதுசாரிகள் கூட்டமைப்பின் சார்பாக திருப்புவனம் அஜித்குமாரின் கஸ்டடி மரணத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபென் மக்கள் சிவில் உரிமை கழக மாநில தலைவர் பேராசிரியர் முரளி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை பணிநீக்கம் செய்தல் டிஎஸ்பி மீது கொலை வழக்கு பதிவு செய்தல் உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்திற்கு ரூபாய் ஒரு கோடி நிவாரணத்தை தமிழக அரசு பாதியும் நிதித் தொகை எஸ்பி டிஎஸ்பி மற்றும் இந்த வழக்கை தொடர்புடைய காவலர்கள் குடும்ப சொத்துக்களில் இருந்து வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஹென்ரி திபின் அஜித்குமார் வழக்கில் டிஎஸ்பி ஏடிஎஸ்பி ஆகியோர் அம்பை

பேசாதவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் அமைதியாக இருக்க வேண்டிய சூழலில் இருந்தவர்கள் அந்த அமைதியை போக்கி இருக்கிறார்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கும் இப்போ கேளுங்க முப்பது மரணங்கள் இந்த மரணம் மட்டும்தான் ஒரு விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது போடப்பட்ட இப்படிதான் நீங்கள் என்ன பார்த்து இந்த கேள்வியை கேட்குறீங்க என்னவா இருக்கும் காவல்துறை நீதித்துறை எல்லாரும் கூட்டாக சில நேரங்களில் சதியில் சேர்ந்திருக்காங்க விக்னேஷ் வழக்கு வந்து சென்னையில் செக்ரட்டேரியட் போலீஸ் காலனியில் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்தது சட்டசபை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அந்த சாட்சியை நாங்கள் நாற்பது நாட்கள் பாதுகாப்பாக வைத்தோம் நாற்பது நாட்கள் அந்த சாட்சிகளுக்கு தங்குவதற்கு இடமில்லாமல் தெருவில் படுக்கக்கூடியவர்கள் ம மரினா பீச்சில் படுக்கக்கூடியவர்கள் அவர்களை பாதுகாத்து அதுக்கப்புறம் அந்த போஸ்ட் மார்ட்டம் சர்டிவிகேட் வெளியே வந்து இருபத்தி ஆறு கொடூர காயங்கள் இருக்குன்னு அதே சட்டசபை நடக்கும்போது மாநில முதலமைச்சருக்கு கொடுத்த பிற்பாடு தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடியவர்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க இன்னைக்கு தான் கொஞ்சம் நாட்களுக்கு முன்பு எஸ்சி எஸ்டி ஆக்ட் சேர்க்கப்பட்டு இப்ப மூத்த வழக்கறிஞர் பாபா மோகன் அந்த வழக்கில் சேர்த்துவதில் சேர்த்து வழக்கு நடத்துவதற்கு சிபிசிஐடி சார்பாக ஒப்புதல் வாங்கி இப்போ வழக்கு நடந்துகிட்டு இருக்கு எந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு எப்போ நடக்குது இருபத்தஞ்சு ஒவ்வொரு நாரும் தெருக்களின் நிற்கக்கூடிய காரத்தினால்தான் இந்த சாட்சிகளை பாதுகாக்க முடிஞ்சது என்பதை கூற விரும்புகிறேன் ஒவ்வொரு வழக்கம் ஒரு நிலையில் இருக்கு தள்ளுவதற்கு முடிவு தள்ளுகிறோம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடங்களில் பாதுகாப்பு கொடுக்கிறோம் விலைக்கு போகக்கூடியவர் விலைக்கு போகிறார்கள் வேற வழி கிடையாது நான் நீதிமன்றத்திலேயே சொன்னேன் அந்த எய்தவர் தான் அந்த டிஎஸ்பி அந்த எய்தவர் தான் அந்த ஏடிஎஸ்பி சுகுமாரன் போய் ஒரு சாக்கை தூக்கிக்கிட்டு காலையில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பா ஏழைகள் வந்து இருக்கிறதெல்லாம் அள்ளிட்டு போடுவாங்க பார்த்தீங்களா அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கம்புகளை தூக்கிட்டு போனவர் ஒரு சாக்கில் தூக்கிட்டு போனவர் எந்த மகஜனும் தயார் பண்ணாமல் தூக்கிட்டு போனவர் தான் ஏடிஎஸ்பி சுகுமாரன் அவர்கள் நான் நான் இப்போ ஒரு பேர் சொன்னேன் அந்த பேர் உங்களுக்கு என்ன பேராக தெரியலையா உங்களுக்கு அது வந்து அம்பா தெரியலையா இந்த அம்பு பாயாமல் டிஎஸ்பி மானாமகரே கண்டிப்பாக செயல்பட்டு இருக்க மாட்டார் என்பதை நான் பதிவு செய்து அவர்கள்லாம் யாருன்றது கால் ரெக்கார்ட்ஸ்லேருந்து கண்டுபிடிங்க நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த கால் ரெக்கார்ட்ஸ் எல்லா கால் ரெக்கார்ட்ஸும் வச்சீங்கன்னா யார் யாருக்கு பேசுனாங்க டெல்லியில் யாருக்கு பேசுனாங்க அவங்க என்ன பதவியில் இருக்காங்கன்னா தெரியும் விசாரணை அந்த உண்மைகளை கொண்டு வரட்டும் இந்த மாவட்ட நீதிபதி விசாரணையிலேயே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்துடும் என்னுடைய தாழ்மையான கருத்து ஏன் சிபிஐயோ நம்ப கூடாது சிபிஐயும் ஏடிஜிபியை நம்பாதீங்கன்னு சொல்லுங்க ஏடிஜிபி வந்து பேசுகிற விஷயங்கள் எனக்கு வந்து சீரியஸாக தெரியலேன்னு சொன்னேன் நீங்கள் தயவுசெய்து இப்படி முடிச்செல்லாம் போட்டுடாதீங்க நான் ஏடிஜிபி வந்து பேப்பர்லாம் கொடுக்காதீங்க போலீஸ் ஸ்டேஷனில் பேப்பர்லாம் வாங்காதீங்கன்னு சொல்கிற நேரமாக இது ஏன் உயிர் போகுது சித்திரவதையால் உயிர் போகுது சித்திரவதை சார்ந்த விஷயங்களில் நீ சில முடிவுகளை எடுப்பேன்னு நாங்கள் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் காவல் நிலையத்தில் எல்லா காவல் நிலையத்திலையும் முழுமையாக சிசிடிவி கேமரா இல்லை இருபத்தி ரெண்டாம் தேதி நம் மாவட்டத்தை சார்ந்த நீதா பாண்டினு நானும் சாத்தாங்குளம் காவல் நிலையத்துக்கு செல்கிறோம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னை சுற்றி எப்படி நம்ம என்னப்பா அந்த

இது வந்து அன்னைக்கு அவருடைய இறப்பை அனுசரிக்க கூடிய தினம் இதுதான் டிஜிபி பேசி இருக்கணும் ஏடிஜிபி பேசி டிஜிபி சொன்னார்ல நான் வந்து எல்லா ஸ்பெஷல் டீமையும் கிடைக்கிறேன்னு அது மாதிரி நீ ஏதோ சொல்ல வேண்டும் லா ஆர்டர் சம்பந்தமா சிசிடிவி கேமராவை பாதுகாப்பா வெய்யா அதுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஓவர் சைட் கமிட்டி இருக்கு அந்த கமிட்டி கூட்டங்களை நடத்தியா உன் கேமரா இல்லைன்னா ஸ்டேஷன் தான் பொறுப்புன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கியா இதையும் கட்டளையா கொடுக்க வேண்டாம் அதை விட்டுட்டு பேப்பர் வாங்கி கொடுக்காது பிரசவத்தில் இருக்க பெண்ணுக்கு நீங்க அவ எந்த ஊர் கேட்கிறாங்களோ அங்க டிரான்ஸ்பர் பண்ணு இப்போ இதெல்லாம் செய்யாம தான் இருந்திருக்கீங்களோ அப்ப எல்லா பெண் போலீஸையும் அவமானப்படுத்துகின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நீங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன் ஆண்களும் பெண்களும் சமமாக பணி செய்கின்ற ஒரு காவல் நிலையத்தில் முன்னாடி ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஒரு லேடி நிற்கிறாங்க அவங்களை நான் மதிக்கிறேன் காவல் நிலையத்தில் அவங்களும் ஒரு ஆண் போலீஸுக்கு சமமாக நிற்கிறாங்க அவங்க வந்து பொறுப்புகளில் வெளியே போகக்கூடாதா ஆண்கள் தான் போகணும்னா என்னைய ஆணாதிக்க காவல்துறை இது இதை இன்னும் எந்த பெண்கள் இயக்கமும் பேசல என்ற வருத்தம் எனக்கு இருக்கு பேச வேண்டும் அவர்களால் பேச முடியாது இப்போ அவர்கள் மரியாதையை காப்பாற்ற வேண்டிய பெண் போலீஸுடைய மரியாதையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு இருந்து உங்க ஏடிஜிபி லான் ஆர்டர் மூலமா அதனால தான் எங்களுக்கு கோபம் வேறு எந்த கோபமும் கிடையாது நான் என்ன பார்க்க வேண்டியது கேட்டிருக்காருனா கொடுக்கணும் எல்லா சாட்சியும் பாதுகாத்தாதானே வாய்ப்பு இருக்கு பாதுகாக்கணும் பாதுகாக்கிறது தானே இருக்காங்க அதனால நான் நைட்டு பதினொன்றரை மணிக்கு அனுப்பினாரு அதனால அது பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை எடுங்க அவருக்கு நம்பிக்கையான ஆளு போடுங்க அவனுக்கு எவன் வேண்டாதுனால கொண்டு போய் அவன் பக்கத்தில் போட்டிங்கன்னா அவன் வாயை எடுக்கிறதுக்காக செய்வீங்க அவன் ஏற்கனவே சாட்சியை மதிச்சு இருக்கக்கூடிய நபர் மரத்தில் ஐயப்பாடுகளே வரக்கூடாதுன்றது போட்டிருக்கு சிஎம் உடைய என்ன நல்ல என்ன அந்த எண்ணத்தில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஐயப்பாடுகள் வெறும் லோக்கல் போலீஸால வரும்னு சொல்றது வந்து லோக்கல் போலீஸை அவமதிக்கக்கூடிய ஒரு ஒரு பார்வை என்பதை நான் தாழ்மையுடன் கூற விரும்புகிறேன் எனக்கு சிபிஐ மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது என் அலுவலகத்திற்கு ஒரு சிபிஐ வந்து பதினோரு மாதம் இருந்தாங்க ஒன்று ரெண்டு நாட்கள சிபிஐ நாங்கள் பார்க்கல பதினோரு மாசம் இருந்தாங்க நாகரிகமாக நடந்தாங்க உங்களுக்கெல்லாம் பலருக்கு தெரியாம அவங்க அங்கே இருந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும் பதினோரு மாசம் இருந்தாங்க அவர்கள் பெரிய அவரே சொன்னார் நாங்க கோடிக்கணக்கில் நடக்கக்கூடிய விஷயங்களை உங்க ஆபீஸ்ல கொண்டு போய் பதினோரு மாசம் எங்களை சொன்னாங்க இது காவல்துறைக்கான வழக்கு நல்ல சீனியர் ஆபிசர் போடுங்க சீனியர் எஸ்பிய போடுங்க இல்ல ஒரு ஐஜியை போடுங்க அப்படிதான் ஆட்கள் இருக்காங்களா இருக்காங்க நல்லவர்கள் இருக்காங்க என்ன விட உங்களுக்கு யாருன்னு அவர்களை போட்டு விசாரிக்க சொன்னா முப்பது நாளில் தூக்கி சார்ஜ் ஷீட்டை போட்டு போயிடுவாங்க அதை விட்டுட்டு அவன் சொல்லிடுவான் இவன் சொல்லிடுவானுக்காக பயப்படக்கூடிய ஆட்சியா நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அப்புறம் அது போன்ற ஆட்சியாக தான் நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டிய நிர்ப்பந்தம் வரும் தோறுதல் வருது மறக்காதீர்கள் இந்த நேரத்தில் தான் ஒரு ஆட்சிக்கு பொறுப்பா இருக்கக்கூடியவர் முன்னின்று நிற்க வேண்டும் உங்களுடன் சரியான பாதையாக இருந்தார் மற்றவர் நிற்பார்கள் இது போன்ற நீங்கள் கை கழுவி விட்டு போகிறீர்கள் என்றால் உங்களோட யாரும் நிற்க மாட்டார்கள் என்பதை பொறுப்புடன் மரியாதையுடன் தாழ்ச்சியுடன் கூறவர்கள்